மிகப்பெரிய சவாலான செயலையும் எளிதாக அடையும் வழிகள். மிகப்பெரிய கடினமான செயல்களை கூட நம்மளால் சிறப்பாக எளிதாக செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த கதையை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது kakkan kathai neram. நான் அருணா. தாம் பட்டத்து யானையோடைய எடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த நாட்டுடைய ராஜா ஆசைப்பட்டார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யானையை அளக்கிற அளவுக்கான எடை மேடைகளோ மிகப்பெரிய தராசுகளோ இல்லை இயந்திரங்களோ கிடையாது. ஆனாலும் ராஜாவுக்கு எப்படியாவது தான் பட்டத்து யானையோட எடையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. அதற்காக எல்லாருமே முயற்சிகள் மேற்கொண்டாங்க. அந்த நாட்டில் வாழக்கூடிய அமைச்சர்கள், மிகப்பெரிய அறிஞர்கள், புலவர்கள் கூட முயற்சி பண்ணி பார்த்தாங்க. யாராலையும் இதற்கான பதிலை சரியாக கணிச்சு கொடுக்க முடியல. இப்படி இருக்கிற சூழல்ல தான் ஒரு 10 வயது சிறுவன் முன் வந்தான். மன்னரே, இதற்கான விடையை உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னான். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா அந்த சிறுவனை பார்த்தாங்க. ராஜா சொன்னாரு, இந்த சிறுவன் என்ன சொல்றானோ அதை அவனுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த சிறுவன் சொன்னான், இந்த யானையை முதல்ல ஆற்றங்கரைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன சிறுவன் சொன்ன மாதிரியே மன்னருடைய காவலாளிகள் அந்த யானையை ஆற்றங்கரைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த ஆற்றங்கரையில ஒரு மிகப்பெரிய படகு ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த படகு மேல இந்த யானையை ஏத்த சொன்னான். படகு மேல யானை ஏறினதுக்கு அப்புறமா படகு கொஞ்சம் மூழ்க ஆரம்பிச்சுது. எது வரைக்கும் அந்த படகு மூழ்குதோ அந்த மட்டத்தை அவன் குறியீடு செஞ்சுக்கிட்டான். பிறகு அந்த படகுலேருந்து அந்த யானையை இறக்க சொன்னான். அதன்படியே எல்லாருமே அந்த படகுலேருந்து யானையை இறக்குனாங்க. யானையை இறக்குனதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கற்கள் எல்லாத்தையுமே எந்த மட்டம் வரைக்கும் அவன் குறியீடு செஞ்சுக்கிட்டானோ அது வரைக்கும் போட்டு நிரப்ப சொன்னான். அவன் சொன்னது மாதிரியே அந்த குறியீடு இருக்கிற வரைக்கும் கற்களை போட்டு நிரப்புனாங்க. அப்புறமா அந்த கற்கள் எல்லாத்தையுமே தராசில் எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அளந்து பார்க்க சொன்னான். ஒட்டு மொத்தமாக எல்லா கற்களையும் அளந்து பார்த்ததுக்கு அப்புறமா மொத்தமாக என்ன எடை வந்ததோ இதுதான் இந்த யானையுடைய எடை அப்படின்னு அவ்வளவு சரியாக கணிச்சு சொன்னான் அந்த சிறுவன். அந்த சிறுவனுடைய அபாரமான ஆற்றல், அறிவுத்திறமையை பார்த்து அனைவரும் பாராட்டினாங்க. மன்னர் அவனுக்கு தேவையான பொற்காசுகளையும் பரிசுகளையும் அள்ளி வழங்கினார். அங்கே இருந்தவங்க எல்லாருமே அந்த யானையை ஒரு மொத்த உருவமாக பார்த்தாங்க. ஆனால் இந்த ஒரு சிறுவன் மட்டும்தான் பல எடைகளுடைய மொத்த கூட்டுத்தொகையை வச்சு இந்த யானையோடைய அளவை சரியா கணக்கீடு பண்ணான். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய செயலாக இருந்தாலும் அந்த செயலை நம்ம சின்ன சின்ன செயல்களாக பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் நம்ம சிறப்பாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம அடைய வேண்டிய இலக்கை நம்ம கண்டிப்பாக அடைஞ்சே தீருவோம். இன்றைக்கும் நிறைய அறிஞர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம ஒரு சிறப்பான செயல் செய்யணும் அப்படின்னா அந்த செயல் சார்ந்த 100 சின்ன விஷயங்களுக்கு நம்ம அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு சின்ன செயலும் இன்றியமையாதது. ஆங்கிலத்தில் ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, the journey of 1000 miles begins with a single step அப்படின்னு. 1000 மைல் பயணம் கூட ஒவ்வொரு அடியாக நம்ம கடக்கிறதுலேருந்து தான் இருக்குது. அதனால் அந்த ஒவ்வொரு அடியும் இன்றியமையாதது.
ஒரு மிகப்பெரிய செயலை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல்ல அந்த மிகப்பெரிய செயலுக்கு ஒரு பெரிய திட்டம் தீட்டுங்க. அந்த பெரிய திட்டத்துக்கு எவ்வளோ சின்ன சின்ன செயல்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் குறித்து வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து அதை செவ்வனே செஞ்சு முடிங்க. நீங்கள் அதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவீங்க. காலங்கள் வேணால் கொஞ்சம் தாமதமாகலாமே ஒழிய, ஆனால் உங்களுடைய இலக்கு நிச்சயமாக நிறைவேறியே தீரும்.